வணக்கம். இந்த 2025 புது வருடத்தில் சேமிப்போட முக்கியத்துவத்தை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட சேமிப்பு பயணத்தை வந்து தொடங்கணும். ஒரு குடும்பத்தோட முக்காவாசி பொறுப்புகளை வந்து எடுத்து பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப தலைவி, அந்த பெண்கள் தான். அப்போது அந்த பெண்கள் வந்து வேலைக்கு போனாலும் சரி, வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாலும் சரி, அவங்க நினச்சாங்கன்னா நிறைய விஷயங்களில் வந்து பணத்தை வந்து சேமிக்க முடியும். அப்போது அது எந்த மாதிரி விஷயங்களில் வந்து இல்லத்தரசிகள் வந்து பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்துக்கு முக்கியமாக தேவையானது வந்து வீட்டு வாடகை. அதாவது ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம் அப்படின்னா நம்ம சம்பளத்தோட பெரும்பான்மை அமௌண்ட் வந்து வாடகைக்கு தான் போகும். அப்போது நம்ம அந்த வீட்டை தேர்வு பண்ணுறதுலையும் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போது நம்ம வந்து இப்போது ஒரு வாடகை வந்து ஒரு 5000 ரூபா கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா அதை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். நம்ம வந்து கொஞ்சம் தேடி பார்க்கணும். எங்கேயாவது இதை விட கொஞ்சம் ஒரு 500 ரூபா குறைஞ்ச இல்லைன்னா 1000 ரூபா குறைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, அதுவுமே ஒரு பெரிய சேவிங்ஸ் தான். அப்போது நமக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வாடகை குறைவாக இருக்கிற மாதிரி ஒரு வீட்டில் நம்ம வந்து இருக்கணும். இதன் மூலமாக நம்ம நிறையா பணத்தை சேமிக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த வீட்டில் வந்து கணவர் வந்து வேலைக்கு போகிறாரு, இல்லைன்னா மனைவியும் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த ட்ராவல்குரிய செலவுகள் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இப்போ வந்து டெய்லி வந்து காரில் போகிறாங்க அப்படின்னா அதை குறைச்சிக்கிட்டு அதை வந்து பைக்கில் போகலாம். இப்போ டெய்லி பைக்கில் போகிறாங்க அப்படின்னா அதுக்கு அதையும் குறைச்சிட்டு நம்ம வந்து பஸ்ஸில் போக ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா ட்ரெயின் இருக்குது. இந்த மாதிரி நம்ம எதில் இப்போ போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ இந்த பெட்ரோல் செலவு வந்து கம்மி பண்ணுறதுக்கு அதை விட அடுத்த லெவல் கொஞ்சம் குறைச்சி நம்ம வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இப்போ காரில் போயிட்டுருக்கவங்கெல்லாம் வந்து இப்போ என்ன புதுசாக ஃபாலோ பண்ணுறாங்கன்னா கார் பூலிங். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கார் எடுத்துகிட்டு போகாமல் ஒரு கம்பெனியில் சேர்ந்து வேலை பார்க்குறவங்கெல்லாம் சேர்ந்து ஒரே காரில் வந்து காசை வந்து ஷேர் பண்ணி போகிற மாதிரி. அப்போது நமக்கு வந்து அதில் நிறையாவே வந்து பெட்ரோல் செலவை வந்து கம்மி பண்ணலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர். அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து மாதா மாதம் நம்ம சிலிண்டர் வாங்கிட்டோம் இருந்தோம்னா அது வந்து மிகப்பெரிய செலவாக இருக்கும். அப்போது நம்ம எதில் வந்து ரொம்ப வந்து யூஸ் பண்ணுறோம், நம்ம சமையலை வந்து கொஞ்சம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து எஃபெக்டிவாக பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு இதெல்லாம் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா குயிக்காக முடியும். அப்போ கேஸ் செலவை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதே நேரம் நிறைய ரெசிபீஸ் வந்து குக்கரில் வந்து இப்போ வந்து பண்ணுறாங்க. அப்போ குக்கரில் பண்ணும்போது ரொம்ப குயிக்காகவே ஆயிரும். அப்போ நிறைய நேரம் நம்ம கேஸ் சிலிண்டரை வந்து ஆனில் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி புதுசு புதுசாக நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம வந்து கேஸ் செலவை வந்து கம்மி பண்ண ட்ரை பண்ணணும்.
அடுத்தது நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இபி பில். நமக்கு வந்து இபி பில்லுமே வந்து ஒரு பெரிய ஒரு செலவாக இருக்கும். அது 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்தாலுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய தேவையில்லாத விஷயங்களில் வந்து நம்ம வந்து கரண்ட்டை வந்து வீண் பண்ணுறோம். அதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு அந்த ஃபேன் லைட் அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா உடனே அதை ஆஃப் பண்ணணும். இதை முக்கியமாக நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கும் நம்ம வந்து பழக்கப்படுத்தணும். ஏன்னா நம்மளுக்கே அறியாமல் அது ஒரு பழக்கமாயிரும், எல்லாத்தையும் ஆனில் வச்சுட்டே அந்த ரூமை விட்டு வெளில வர்றது. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு தேவையில்லாமல் நிறைய கரண்ட் வந்து வேஸ்ட் ஆகும். அப்போ அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கும் சொல்லி கொடுத்து அந்த இபி பில்லை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாத மளிகை ஜாமான் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வந்து டெய்லி டெய்லி வாங்கக்கூடாது. நம்ம மாதம் ஒரு முறை போய் எங்கெல்லாம் ஆஃபர் இருக்கோ, எங்கே நல்லா வந்து சேல்ஸ் போட்டிருக்காங்களோ அங்கே வந்து நல்ல ஒரு பல்காகவும் வாங்கி வைக்கணும். அதாவது ரொம்ப மாதங்கள் இல்லாமல் ஒரு 2 மாதங்கள் இல்லை 3 மாதங்களுக்கு வந்து கெட்டுப்போகாத ஐட்டம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பல்காக வாங்கி வச்சிடணும். அப்போது எப்படியுமே வந்து அந்த பெரிய சூப்பர் மார்க்கெட் இல்லைன்னா ஹோல்சேல் கடைகளில் வந்து கண்டிப்பாக ஒரு 100, 200, 500 ரூபாய் அந்த மாதிரி குறைவாக தான் கிடைக்கும். ஆனால் அது வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கூட தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்து மாதம் ஒரு முறை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறையவே மிச்சப்படுத்தலாம். அடுத்தது ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி பழங்கள். அது வந்து நம்ம மாதா மாதம் வாங்கி வைக்கக்கூடாது. அது வந்து எல்லாமே அழுகி வீணாக போயிடும். அப்போ நம்ம வார வாரம் நம்ம கடைகளில் போய் வாங்கும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் சாப்பிடலாம், அதே நேரம் வீணாகி போகாமல் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கணவரும் மனைவியும் 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க, இல்லை ஒருத்தர் வேலைக்கு போகிறாங்கனாலும் நம்ம வந்து வீட்டிலே சமைச்சு லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா நீங்கள் ஆஃபீஸில் போய் அங்கே கேன்டீன் இருக்குது அங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் மாதா மாதம் இதுக்கே ஒரு பெரிய தொகையை வந்து நீங்கள் இழப்பீங்க. அப்போது முடிஞ்ச வரைக்கும் நம்ம டெய்லியுமே வந்து வீட்டில் சமைச்சு அதை எடுத்துகிட்டு போனால் நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் நம்ம காசும் வந்து மிச்சப்படுத்தலாம். அடுத்தது எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப சின்ன செலவாக தான் இருக்கும். அதாவது டெய்லி வந்து வெளியில் போய் காஃபி குடிக்கிறது, அதாவது ஆஃபீஸில் காஃபி குடிக்கிறது, ஸ்நாக்ஸ் வாங்குறது, இதெல்லாம் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 தடவை வெளியில் வாங்கிட்டும் இருந்தோம்னா அதுவே வந்து ஒரு பெரிய செலவாக இருக்கும். அப்போ அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஃப்ளாஸ்கில் வந்து காஃபி டீ போட்டு நீங்கள் கொண்டு போகலாம். அட்லீஸ்ட் அந்த நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்கள் அந்த மாதிரி கொண்டு போகலாம். அப்புறம் ஸ்நாக்ஸும் ஹெல்த்தியாக சுண்டல், பயிறு, சோளம் இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேருந்து கொண்டு போகலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதே நேரம் வந்து உங்களோட செலவையும் கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்தது ஒன்பதாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு குடும்பமாக சேர்ந்து மூவி பார்க்குறதுக்காக தேட்டருக்கு போவோம். அப்போ நீங்கள் பார்க்கும்போது அந்த டிக்கெட் காஸ்ட்டை விட அங்கே போய் வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறது, பாப்கார்ன் வாங்குறது, ஜூஸ், இந்த மாதிரி செலவு தான் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு தடவை நீங்கள் தேட்டர் போயிட்டு வந்தாலே உங்கள் குடும்பத்துக்கு வந்து 2000 3000 கூட செலவாகும். அப்போ இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வந்து ஓடிடி வந்து வாங்கி வச்சுருக்காங்க சப்ஸ்கிரிப்ஷன். அந்த மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி வச்சிங்கன்னா மாதத்துக்கு ஒரு 200 300 ரூபாயிலே வந்து எல்லா விதமான படங்களும் பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு மூவி நைட் மாதிரி ஒரு வார கடைசியில் வந்து வீட்டிலே ஸ்நாக்ஸ் பண்ணி குடும்பமாக உட்காந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக அந்த மாதிரி பார்க்கலாம். அடுத்தது 10வது, அதாவது கடைசி விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம எல்லாருமே பண்ணலாம், நம்ம குழந்தைங்களையும் பண்ண சொல்லலாம். என்னென்னா, நம்மளுக்கு டெய்லி பண்ணுற செலவுகள்லேருந்து வர சில்லற காசு அந்த இதை வந்து சேமிக்கலாம். அடுத்தது புதுசாக கரன்சி நோட்டு நம்ம கையில் கிடைக்கும், அதெல்லாம் எடுத்து தனியாக சேமிக்கலாம். இன்னொன்று வந்து மணி சேவிங் சேலஞ்சஸ் நம்ம சேனல்லே நிறையா போட்டுட்ருக்கேன். அதாவது வாய்ப்பாடு சேமிப்பு திட்டம், 1 ரூபாய் சேமிப்பு திட்டம், அப்புறமா வந்து சாக்கோபார் சேமிப்பு திட்டம், தலைக்கீழ் சேமிப்பு திட்டம், இந்த மாதிரி நிறைய விதமான மணி சேவிங் சேலஞ்சஸ். அப்போது நம்ம வந்து சேமிக்கிறதுக்கான ஒரு டிசிப்ளினும் அதில் வரும். அது மாதிரி ஒரு பெரிய தொகையும் நம்ம அது மூலமாக சேமிக்கலாம். அப்போ இப்போ இதுவரை நம்ம பார்த்த 10 விதமான டிப்ஸ் வந்து இல்லத்தரசிகள் அனைவருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய சேமிப்பு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.